வணக்கம். இது மலையக பயணத்தின் கடைசி நாள். இன்றைக்கு கட்டன்ல இருந்து கண்டிக்கு போற அந்த புகையிரதத்தை முன்பதிவு செய்திருந்த நாங்கள் 11 மணிக்கு. அதுக்கு முன்னுக்கு ஹட்டன் நகர்ல வந்து ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஹட்டன் நகரை விட்டு புறப்பட முன்னம் அந்த பிள்ளையாரை போய் தரிசித்து விட்டு போவோம் என்று சொல்லித்தான் இந்த கோயிலுக்கு வந்தோம். பிள்ளையாரின் அமைவிடமே வித்தியாசமா இருந்தது. ஒரு குன்றின் மேல் என்று நினைக்கிறேன். பல படிகள் ஏறித்தான் மேல போகணும். அதை விட வண்ணமயமா ஒரு வித்தியாசமான அழகில இருந்தது அந்த மாணிக்க பிள்ளையார் ஆலயம். புகையிரதத்துக்கும் நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. வந்து சேர்ந்தோம் ஹட்டன் புகையிரத நிலையத்துக்கு. ஆனால் வழமை போல அன்றும் ஒரு மலத்தியாலம் புகையிரதம் தாமதம் என்று சொல்லி அறிவித்தார்கள். மலையக வழித்தடங்கள்ல புகையிரதங்கள் தாமதமாகிறது வழமையான ஒரு விஷயம்தான். காரணம் வந்து ஒரே ஒரு வழித்தடம் தான் இருக்குது. அதை விட காலநிலையும் வந்து சில நேரம் ஒரு காரணமாக அமைந்துவிடும். ஒரு சில மணி நேர தாமதத்துக்கு பிறகு புகையிரதம் வந்து சேர்ந்தது. உலகிலேயே சிறந்த அந்த புகையிரத பயணம் மீண்டும் ஆரம்பிச்சது. எனக்கு எத்தனை தடவை பயணம் செய்தாலும் சலிப்பு தட்டாத ஒரு புகையிரத பயணம் என்று சொல்லி சொன்னா அது இந்த மலையக புகையிரத பயணம் தான். குளிரான காலநிலை, மழையும் விட்டு விட்டு பெய்து கொண்டிருந்தது. வந்த சுற்றுலா பயணிகளும் ஆடி பாடி மகிழ்வாக பயணித்துக் கொண்டிருந்தார்கள். எனக்கு அந்த குளிருக்கு ஒரு டீ ஒன்று குடிச்சா நல்லா இருக்குமென்ற மாதிரி தோன்றியது. என்னதான் வயதானாலும் மனது மகிழ்ச்சியா இருந்தா நீங்க என்றைக்குமே வந்து சிறுவர்கள் தான். வரும்போது திட்டம் கம்பள நகர்ல இறங்கி அம்புலுவ என்ற அந்த குன்றின் மேல் அமைந்த கோபுரத்தின் மேல் ஏறுவது. புகையிரதம் சில மணி நேரங்கள் தாமதமாக வந்ததால் கம்பளையிலிருந்து கண்டி சென்று கண்டியிலிருந்து திரும்ப வவுனியா செல்வதற்கு தாமதமாகிவிடும் என்ற காரணத்தால அந்த திட்டத்தையும் கைவிட்டோம்.